கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். பதிவு எண் GK4576. பெயர் சுபிட்ஷா V.I.P. படிப்பு MBA.finance. வயது 26. கொங்கு வெள்ளாள கவுண்டர். காளை குலம். சுத்த ஜாதகம். கும்பம் ராசி. சதயம் நட்சத்திரம். தொழில் விவரம்: MBA.finance. மாத வருமானம் 50,000. சொத்து விபரம்: 4 ஏக்கர் 50 சென்ட் thennai thoppu, 4500 square feet site, RC வீடு. எதிர்பார்ப்பு: நல்ல குடும்பம். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 4576 இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற 9025382525 என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.